தெரியல.
நீ ஏதோ சென்னைக்கு தெரிஞ்ச அலையிற.
நீ என்னமோ சென போல இருந்தாலே நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் வந்திருக்கேன்.
என்ன ஆமா சென போல அங்கே கூட்டி சும்மா கூட்டு
5:30 வரைக்கும் அட்வான்ஸ் செங்குளத்துல போட்டிருக்காங்க.
5:30 வரைக்கும் போட்டிருக்காங்க. எதுக்கு போட்டிருக்காங்க?
இங்க பாரு,
நல்லா நடிக்கணும், நல்லா பேர் வாங்கணும் போட்டிருக்காங்க.
அதுக்கு தான் போட்டிருக்கேன்.
ஒரு செனையா போட்டாங்க இங்க.
இங்க பாரு, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
என்ன சொல்லு?
உன் முத்துராஜா பொண்டாட்டி இன்னைக்கு நம்ம செங்குளத்துல ராஜலட்சுமி அட்வான்ஸ் போட்டிருக்கு.
போல சூனா போல கேனா பானா ஆளு சைஸ்களை பாரு.
என்ன
அப்படி போடல.
இருமா, நீ மற்றதெல்லாம் பேச, ஆளு சைஸ பத்தி நீ பேசாத.
இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஏன் என்ன கேட்கிறேன்?
நல்ல
ஏன் ஏன் மண்டையில குறைச்சலா, இல்ல தொண்டையில குறைச்சலா, இல்ல புடவையில குறைச்சலா, என்னத்துல குறைச்சாங்கிற?
ஏண்டி நாசமத்து போறவள புடவை எங்கடி கட்டி இருக்க நீ?
என்ன? ஏ நான் கட்டுற புடவை கட்டாம தான் புடவை.
இங்க போட்டுக்கிட்டு வந்த பனியனே ஓட்ட பனியனை போட்டுக்கிட்டு நீ எல்லாம் வந்திருக்கியா?
ஏ பனிய ஓட்ட எதுக்கு போட்டுருக்கேங்கிற?
ஏன்
அங்கங்க நெத்து ஊத்துது, ஏசி காத்து வேணும்ல.
அப்பனா நீ என்ன செய்யற?
நான் கிழிச்சு கூட ஆடு.
அங்கங்க அங்கங்க வேர்க்காம இருக்கணும்னா பூராத்தி கலட்டி போட்டுட்டாரு.
ஏ நான் மோசமானவ, நீ சொல்ற நான் கலட்டிடுவேன் கலட்டிடுவேன்.
கலட்டு கலட்டுனுங்கிறேன். இந்த பாரு, யாரு நான் கேட்கிறேன்.
நூத்தி போடுறால பாத்துட்டு இருக்கிறேன், இல்லாட்டி கலட்டி வீசிட்டு போயிட்டே இருப்பேன்.
யூடியூப் வேணா கட் பண்ண சொல்லுவேன் மாமனை, கட் பண்ண சொல்றேன்.
என்ன கலட்ட சொல்லியா? அப்புறம் கலட்டிவி நீ ஓசில படம் பார்க்க அலையிற.
அப்புறம் என்ன சொல்ற நீ?
என்ன ஓப்பனமா சொல்ற நீ? இதுக்கு தான் இங்க ஓசி படம் பார்க்கறதுக்கு ஆளு உன்னை பார்க்க ஆடு போசு போசு தான் இருக்கு.
ஏன் பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் இருக்கு. ஆத்தாடி யாரு நீ?
பப்பனை குடிச்சா லூசு மேல குடி வந்து விட்டுக்கிட்டு.
அப்படியே அழகிய ஐஸ்வர்யா ராயி.
ஏ நான் அழகுதையா.
ஓ முகரைய காலையில வந்தா என்ன பெத்த ஆத்தாக்கு காலையில வந்து இந்த ஆத்தா முகரைய பூரா அப்படியே இதுல காரி இதுல துப்பிட்டு போயிடுவாங்க.
காலை ஐயா முகரை பாருங்க, பார்க்க சீண்டாது. அங்க எங்க போய் மூத்திருக்க இல்ல, அவன் மூத்தத்தையும் சொங்கி நடத்திட்டு போயிருவீங்க.
நல்லா எப்படி உட்கார்ந்துருக்காங்க, மகாலட்சுமி மாதிரி உட்கார்ந்துருக்காங்க.
இது அடுத்த லட்சத்தை சொல்றாரு. எப்படி உட்காந்துருக்காங்க? இங்க உட்காந்துருக்க பாரு, சண்டை மேல எப்படி உட்காந்துருக்காங்க?
அம்மா
அங்கே கையெடுத்து கும்பிடலாம். அங்க போய் அவர் நீ சிரிக்காத, முன்னாடி பல்ல காணோம் முடியா. அவரை பாரு, கையெடுத்து கும்பிட போல இருக்கான். நீ இந்த நிக்கிற, இது என்னது? இது என்ன?
அவங்க இருமா.
இது பட்டாளத்தை போட பேண்டு, அந்த பேண்டு, இந்த சட்டை யார் சட்டை?
சரி, யார்?
பாலச்சந்திரனுடைய சட்டை. இதை தூக்கி போட்டுக்கிட்டு நானும் ஆம்பளை என்ன பேசுற அப்படின்னா நீ ஆம்பளையா?
இப்ப வந்து நாங்க ஆம்பளை ஆம்பளையா இல்ல, நீ பொம்பளையா பொம்பளையா இருக்க.
ஆமா. ஏ நான் பொம்பளையா? நாங்க அந்த வீட்டு குடும்ப குத்து விளக்கு.
நீ எல்லாம் குடும்ப குத்து விளக்குன்னு சொல்லாத.
ஏன் யாரு தட்டில பிடிச்சவ?
தத்திரை பிடிச்சால சார். நீ எல்லாம் போய் குடும்பத்துல விளக்கத்துனா மசுலோட விளக்கெரியாது, வீடு தீ பிடிச்சிடும், வீடு தீ பிடிச்சிடும்.
மசில பத்த வச்சா எரியாது, என்னைய பத்த வச்சா எரியும். யார் சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
வீட்டுக்கு விட்டு பாரு, எத்தனை குத்து ஏத்துறேன் நான்.
ஆத்தாடி, நீ போய் எந்த வீட்லயும் வலது கால எடுத்து வச்சிடாத.
ஏன்
வலது கால எடுத்து வச்சா அதோட மாமியா மண்டையை போட்டுருவா.
தம்பி முத்துராசு, நீ யார் வீட்டுக்கு போயிடாத, அந்த வீடு போட்டு புசுன்னு போயிடும்.
என்ன ஆறு நான் என்ன மசுருக்கு நான் போறேன்?
அதுக்குதான் போவாங்க.
பொம்பளை ஒன்னைய கட்டி கூட்டி போவாளா, என்னைய கட்டி கூட்டி போவாளா?
பொம்பளை மட்டும் வீட்டுக்கு போனா குடும்ப குத்தம் கேட்க முடியாதியா?
நான் கேட்கிறேன், இரு, நிறைந்த மேடைகள் சொல்றேன்.
சொல்லு.
நீ அரிதாரம் போட்டு போயில சரியான உங்களை பொய் சொல்லாம சொல்லு.
ஆமா சொல்லு.
எனக்கு சமைக்க தெரியும், குழம்பு வைக்க தெரியும்னு சொல்லு, நான் கேட்கிறேன். எங்க இங்க வா, நான் கேட்கிறேன் சொல்லு. வா, நான் கேட்கிறேன் சொல்லு சொல்லு.
என்ன
உனக்கு சோறு வடிக்க தெரியுமா முதல்ல?
பெண்கள் யாரும் சோறு வடிக்க தெரியாது சொல்லுவாங்களா? சோறு வடிப்பேனே, வடிப்பேன்.
சோறு வடிப்பியா? எப்படி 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 அரிசி போட்டு எப்படி வடிப்பேங்க சொல்லு சொல்லு.
உனக்கு மரியாதை இல்லையா?
ஒரு உண்மையா சொல்றேன், நாடக உலகத்துல சோறு வடிக்க தெரியாத உண்மையிலே நம்ம ஒரு ஆள்.
ஏ நான் வடிப்பேன், தண்ணியை வைப்பேன், அரிசியை போடுவேன், அப்புறம் சோத்தை போட்டு கட கட கடன்னு வடிப்பேன்.
நீ சத்தியமா எங்க இந்த வாய் தானே, இந்த வாய் தானே சொல்லுச்சு.
ஆமா.
எங்க அம்மா அரிசியை போட்டுருச்சுடா, சோறு வந்துருச்சு, வெந்த சொத்தை வடிக்கிறதுக்கு எப்படி வந்துருச்சுன்னு பாக்க நல்லா கேக்குறேன்.
ஏண்டா ஒரு செல்லுல ஒரு நாள் பேசினேன், டே தம்பி எனக்கு சோறே வடிக்க தெரியலடா அப்படின்னு கேட்டுவிட்டேன். இதெல்லாம் வந்து இப்படி 4 பேத்துக்கு முன்னாடி பேசுறியே, நீ ஆம்பளை நீ?
பேசதான் செய்வேன். சரி நான் கேக்குறேன், இப்ப ஒண்ணு வேண்டாம், சோத்தை விட்டுருவா.
சொல்லு. சரி விட்டுரு.
குழம்பு வைக்க தெரியுமில? குழம்பு வைக்க தெரியுமில? ஓடுங்களா இரு.
ஏ நீ மட்டும் வீடு கூட்டி போ, எப்படி குழம்பு வச்சு கொடுக்குறேன் பாரு.
ஆத்தாடி உன்னைய கூட்டி போனா என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பூரா தரித்திரம் முடிச்சிடும். நான் கேட்கிறேன், தரித்திரம் முடிச்சா அப்புறம் என்ன?
என்னது அப்புறம் தடுத்து பிடிச்சோளா?
நீ எல்லாம் இருமா இருமா, நீ சமைக்க தெரியும் சொல்றீங்க, சோத்தை விட்டுருவா.
செக்குலா சொல்லு. ஆமா. ம்.
குழம்பு வைக்கிறீங்கள, குழம்பு வைக்கிறப்ப ஒண்ணு வேண்டாம், நாட்டுக்கோழி அடிக்கிறான்.
ஆ ஆ சரி.
நாட்டுக்கோழி அடிச்சு என்னென்ன பண்ணணும் எங்க சொல்லு பாப்பா. நாட்டுக்கோழி அடிச்சிடறான்.
நாட்டுக்கோழி அடிச்சு அதை சட்டியில போட்டு கிண்டி திங்கணும்.
அடிச்சுட்டு இப்படி பொம்பளை வச்சு என்ன பண்றது? தின்னு திங்கிறதுலே இருக்கிறிய. இருமா, நான் என்ன கேட்டு உனக்கு புரியுதா இல்லையா? நான் கேட்கிறேன். ஏய் வாமா, நாட்டுக்கோழி எடுத்து இன்னைக்கு தான் உன்னைய மானத்தை கெடுக்கிற யூடியூப்ல போட்டு விடுமா, அதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. இங்க வா, நான் கேட்கிறேன். வாமா, நாட்டுக்கோழி அடிக்கிற, அடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
சரி.
ஐயா நாட்டுக்கோழியை ஒரு அடி அடிச்சுட்டான், நாட்டுக்கோழி செத்துருச்சு.
செத்து போச்சு.
செத்து போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
செத்து போன கொலை என்ன பண்ணுவாங்க? செத்து போன கொலையை போட்டு அறுப்பாங்க.
இரியா, அதுதான் செத்துருச்சேம்மா, அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது துண்டு துண்டமா நறுக்கி சட்டில எடுத்து வச்சுட்டு தக்காளி வெங்காயம்
நீ இரியா வேலையா பாரியா. ஏய், நாட்டுக்கோழி அடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டுக்க.
சுடுதண்ணி காய வைப்பாங்க.
எதுக்கு சுடுதண்ணியை குடி உன் வாயில ஊத்துறாங்க?
போட்டு அமுக்கத்துக்கு. அப்படிதான்.
ஏண்டி பிராய்லர் கோழிக்கு தாண்டி சுடுதண்ணி, நாட்டுக்கோழிக்கு எதுக்கு?
போட கேட பயல, வெறும் மயிர புடுங்க கோழிக்கு வலிக்காதா?
வேறு வாயில புடுங்கினா
கோழிக்கு வலிக்காதா? அப்ப சுடுதண்ணி அமுக்கி அப்புறம் ஈரமான அப்படிதான் வெடுக்கு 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 புடுங்குவாங்க.
அது பிராய்லர் கோழி நாத்தமத்து போறவங்களே, பிராய்லர் கோழியை தான் அப்படி
கேட பையல நாட்டுக்கோழி அப்படித்தான் செய்வாங்க.
நாட்டுக்கோழி இப்படி செய்ய மாட்டாடி.
எங்க அம்மா நேற்று அப்படித்தான் செஞ்சுச்சு.
சரி, அதை புடுங்கிட்ட அப்புறம் என்ன பண்ணுவ?
அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
எங்கிட்ட சுடு தண்ணிக்கிற போட்டு அமுக்கிட்ட, அடுத்து என்ன பண்ணுவ?
ஆமா, அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா அதை துண்டு துண்டமா நறுக்குவாங்க. அப்புறம் நறுக்கி
சுண்ண திரும்ப சும்மா நடிக்கிறவாளா?
அருவாமனை வச்சு அருவாளை வச்சு நறுக்குவாங்க.
ஏண்டி ஏய் வாய்கிலேயே பேசுறிய இனிமே
இங்கேயோ என் மாமாட்ட இந்த விஷயத்தை கேட்டு விட்டு
இரு, நான் கேக்குறேன், எல்லாம் திங்க தெரியுதுல, பொம்பளை வாய்கிலேயே பேசுற பொம்பளை.
ஏது சோத்த விடியா, சோறு குழம்பு விடு, யாரு வேணா ஆக்கி போட தின்றலாம்.
அப்புறம்
இப்ப அடுத்த விஷயத்துக்கு வா.
இருமா, நாட்டுக்கோழி அடிச்சு அதுக்கு அப்புறம் அந்த கோழி ரெக்கையெல்லாம் புடிங்கிட்டு முதல்ல போய் வாட்டுவாங்க, நெருப்புல வாட்டிட்டு.
என்ன இருமா போருமா? நெருப்புல வாட்டி மஞ்சத்தூளை போட்டு தடவி, ஏன்னா மஞ்சத்தூள் வெறுதா போட்டா வெள்ளை வெள்ளையா இருக்கிறனால மஞ்சத்தூளை போட்டு தடவி.
நெருப்பு ஏன் மஞ்சத்தூளை போடுறாங்க?
அப்ப அதெல்லாம் தெரியாது, ஏன் தடவை எதுக்கெல்லாம் தெரியாது.
ஏன் தடவுறாங்க? எதுக்குனால தடவு?
மொத்தத்துல கறி வந்தா சரித்தேன்,
இப்ப ரத்தனத்தை பாத்தியல்ல, இப்படி பொம்பளை எங்கேயாவது வச்சிருக்கலாம்.
எங்கிட்ட சாப்பிட்டா சரித்தேன். ஏ ஐயா நீ கை தட்டாயா
ஆக கைய இதுல தட்டுவாங்க, கைய இதுல தட்டுவாங்க.
பாரு, அவங்க மூத்தத்தை வாங்கி குடி.
ஏ என்ன மத்திருக்கு நான் வாங்கி குடிக்க? நான் கேக்குறேன். ஆக மொத்தத்துல சோறு குழம்பு ஆக்குது, அடுத்த ஆக்கியப்பா திங்க பேல அதுக்கு தான் லாய்க்கு, வேற எதுக்கு லாய்க்கு இல்ல. வா முதல்ல. நான் கேக்குறேன், அழகுல சிறந்தது ஆம்பளைன்னு சொல்லுவேன்.
அழகுல சேர்ந்த பெண் நான் சொல்றேன்.
இதுக்கு மட்டும் இரு. அழகுல சிறந்தது ஆம்பளை நான் சொன்னல.
எப்படி கேளு.
இப்ப நான் கேக்குறேன், ஒரு காளை மாட்டை எடுத்துக்கிடுவான். காளை மாடு அழகா பசு மாடு அழகா?
எனக்கு தெரிஞ்சல பசு மாடு தான் அழகு.
எப்படி சொல்ற?
நீ எப்படி காளை மாடு அழகுன்னு சொல்ற?
நான் அழகுக்கு நான் சொல்லுவேன், நீ பசு மாடு அழகுன்னு சொன்னீங்க.
நான் அழகுனா அழகுன்னு நான் சொல்லுவேன்.
இப்ப காளை மாட்டுக்கு நல்லா கொம்பு இருக்கும், திமிழ் இருக்கும், இதுதான் அழகு.
கொம்பு இருக்கும், இருக்கும், அழகு
அதுவும் காளை மாட்டுக்கு நல்லா இப்படி இருக்கும் கொம்பு.
இருக்கட்டும், அப்படிலாம் இருக்காது.
எங்க உங்க பசு மாட்டுக்கு எப்படி இருக்கும் கொம்பு?
பசுமாடுக்கு கொம்பு அவ்வளவு பேர் நீட்டு இருந்தா அழகு இருக்காது. ஏன்னா அழகா நறும்பு அப்படி இவ்வளவு நீட்டு தான் இருக்கும். இதோடு இல்லாம அது முகத்தை பத்தி வச்சுக்குவேன், அவங்க பார்க்க பார்க்க அவ்வளவு ஆசையா இருக்கும். அதோட விடு, அது காம்பை பத்தியா? ஏ அந்த காம்புக்கே நீ காசு கொடுக்கணுமியா, 4 காம்புக்கே நீ காசு கொடுக்கணும். ஏன்னா பசுமாடு இல்லைன்னு வச்சுக்குவே யாருக்குமே வாழ்க்கையே இல்லை. நான் என்ன அர்த்தத்தை சொல்றேன்னா, பசுமாட்டை வச்சு பால் கறந்து 4 குடும்பத்தை வாழ வைக்கிற பத்தியா, உன்ன மாதிரி ஆளுகளை உலக பேச வைக்கிறோம்ல, இது காரணமே பசுமாட்டு பால் தான் ஐயா.
சரி, இங்க பாருமா, பசுமாட்டை கேவலமா சொல்லல.
என்ன அது நீ தான் சொல்ற அழகு இல்லைங்கிற
அழகுல சிறந்தது ஆண் வர்க்கமா பெண் வர்க்கமா?
பெண் இருக்க.
எப்படி சொல்ற?
நானே சொல்ல காம்பாது காம்பு எவ்வளவு அழகாச்சு, கொம்பு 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 பார்த்தா எவ்வளவு சிரிச்சு அழகா இருக்க பார்த்தா, அதை பார்த்தா நான் அழகுன்னு சொல்றேன்.
காம்பா
நீ என்ன சொல்ற? பின்னா தும்மல் இருக்கு பத்தியா?
கையாட்டில் உள்ள மாட்டுக்கு பூரா காம்பு தலையில இருக்கோ.
ஏய் பார், அப்படியே இருக்கும்.
சரி, நான் கேட்கிறேன். சரி சரி, மாட்டை விட்டுருவோமா?
அப்படியே மாடுக்கா காம்பு கொம்பு வச்சிருக்கு.
மயில் எடுத்துக்கிடுவான், மயில் எடுத்துக்கிடுவான்.
மயில் மயில நான் மயில பார்த்தது இல்லையா?
ஆண் மயில் இருக்கு, பெண் மயில் இருக்கு. மயில பார்த்தது இல்லையா? நீ என்னத்தை தாண்டி பார்த்துருக்க? தெரியாம என்ன உன் பேச்ச சுத்தம் இல்ல.
நான் ஒன்னே மட்டும் தான் பார்த்தேன், மயில பார்த்தது இல்லை.
முதல்ல இருந்து ஆண் மயில் தான் அழகு.
சரி சொல்லு, மயில சொல்லு, மயில சொல்லு. பெண் மயில் தான் அழகு.
எப்படி சொல்றேன்னு கேக்குறேன்.
பெண் ஆண் மயில் எப்படி அழகுன்னு சொல்ற?
ஆண் மயிலுக்கு நல்ல தோகை பெருசா நீளமா இருக்குமா?
போட கேள பெண்மயிலுக்கு தான் தோகை அப்படி விரிச்சிச்சுன்னு வச்சுக்குவேன். இந்த மலை மேல கூட நேரம் பார்த்து இந்த பெண் மேல தோகை விரிச்சு ஆட ஆரம்பிச்சிச்சுன்னா அதே தனி ஒரு அழகு. ஆனா மயக்க ஐயோ ஏன் சிரிக்க லூசு பேல? என்ன
ஆண் மயில் தாமா தோகை விரிச்சு இப்படி ஆடு.
ஏன் பெண் மேல தோகை விரிக்காதா?
பெண் மயிலுக்கு முட்டி இல்ல தானே இருக்கு.
இருந்தாலும் விரிக்குது இல்ல, பெண் மேல இருந்தா விரிச்சு காமிக்குது இல்ல.
சரி, அதை பத்தி தெரியும். சரி விடு, நீ விரிக்க முடியாது. சரி, நான் கேக்குறேன்.
ஏய் பெண் மேல சொல்லு
இப்ப வந்து பொட்டைக்கோழி இருக்கு, சேவல் இருக்கு.
இருக்கு.
இதுல சேவல் அழகா பொட்டைக்கோழி அழகா?
ஏய் பொட்டைக்கோழி தான் அழகு.
எப்படி சொல்ற?
எப்படியா பொட்டைக்கோழி எப்படி அழகு தெரியுமா? அது ஆண் கோழி கூப்பிட முடியுமா, பெண் கோழி கூப்பிட முடியுமா?
அத நான் கேக்குறேன். அழகுல சிறந்தது எது?
நான் கேட்கறது சொல்லு.
அது பொட்டை, இது சேவல் தான்.
சேவல் கூப்பிட முடியும்.
ஆமா,
ஆனா இப்ப மொத்தத்துல என்ன சொல்லுவாங்க? சேவல் கூவிரி செஞ்சுன்னு சொல்றாங்களா?
நான் அதை சொல்லவில்லை, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
நான் கேட்கறது நான் பெட்டைக்கோழி தான் அழகு. எப்படி தெரியுமா சொல்ல தெரியுமா?
எப்படி சொல்ற?
பெட்டைக்கோழி ஏன் அழகுனா அதுக்கு தனி அழகு என்ன மதிப்பு தெரியுமா? ஒரு முட்டையை விட்டு குஞ்ச பறிச்சு 4 குடும்பத்தை வச்சு அப்படி அழகா உட்கார்ந்து சாப்பிடுறது பத்தியா, அதை வச்சு நான் அழகுங்கிறேன். நீ சாவலை வச்சு என்ன அழகுன்னு சொல்ற?
ஆனா மொத்தத்துல திங்கிறது இரு ஒரே குறியா இருக்கிற.
கண்டிப்பா. எனக்கு யாரு எப்படி பண்ணாலும் சாப்பாடு மட்டும் ரெடியா இருக்கணும்.
சரி விட்டு தொலை.
ம்.
தெரிஞ்சு என்ன பண்றீங்க?
நான் என்னெல்லாம் பண்றது இல்லைங்க.
இல்ல என்ன வியாபாரம் பண்ற?
நான் வியாபாரம் பண்றேங்க.
என்ன வியாபாரம்?
வியாபாரம் என்ன அதெல்லாம் பாக்குறது இல்லையா?
அதுதான் என்ன வியாபாரம் பாக்குறேன்.
அப்படி கேளு. ஆனா பழம் சிறுசா தான் இருக்கும், வாயில போடுதுன்னா நல்லா இருக்கும்.
என்ன மாதிரி உன் பழத்தை கொண்டு இந்த கருப்பு ராஜா கிட்ட கொடு.
பொய் சொல்லாத, நீ பழத்தை தின்னதே இல்லை.
என்ன பழம்னு சொல்லு. இல்ல என்ன பழம்?
என்ன பழம் வர சொல்லட்டுமா?
இறந்த பழம்.
ம்.
இறந்த பழம் எப்படி? படி கணக்கா, புடி கணக்கா, குத்து கணக்கா, உலக்கு கணக்கா?
ஏன்னா அவ்வளோ வருஷம் போடுங்க. நான்லாம் உலக்கு கணக்குல தான் போடுறது.
அப்படியா?
ஏன்னா புடிச்சா வச்சுக்கோ பழம் நசுக்கி போயிரும்ல.
பல பல கை கொடுமா. ஒரு உலக்கு எவ்வளவுமா?
ஏய் அப்படி சொல்லு.
ஒரு உலக்கு பழம் எவ்வளவு?
ஒரு உலக்கு இப்பெல்லாம் வந்து விலை ஏறி போச்சுங்க.
சரி, ரெண்டு உலக்கு எவ்வளவுமா?
50 ரூபா, 200, 150, 200.
மூணு உலக்கு எவ்வளவு? நாலு உலக்கு எவ்வளவு? நாலு உலக்கு எவ்வளவுன்னு பழம் கேட்கறியா?
கேள்வி கேட்கறது தெரியல.
சரிடா, பழம் நான் கேட்கற மாதிரி தெரியா?
ம் ம். எப்படி
ரெண்டு புடிக்கு ஒரு குத்துக்கு எவ்வளவு?
இல்லைங்க, நான் பிடிக்க குத்துக்கெல்லாம் வச்சுக்கிறது இல்லை.
ஏம்மா?
ஏன்னா பிடிக்கும் போது பழம் நசுக்க அப்புறம் எப்படி
இல்ல எனக்கு நான் அப்படித்தான் வேணும். நான் நீ அங்கிருந்து கைகாட்டில இருந்து வந்திருக்கிறேன், வியாபாரம் பண்ண தானே வந்து செங்குளத்துக்கு வந்திருக்கேன்.
வந்திருக்கேன். ஆமா,
அப்போ உன் பணம் வித்துட்டு நீ வீட்டுக்கு போனா சரிதானே?
பழம் விற்க சரி, நான் உலக்கல கொடுத்துடுறேன். நீங்க புடிச்சு கொடு குத்துறாலும் சரி, இல்ல குத்துட்டு புடிச்சாலும் சரி, உங்க சௌரியம்.
அப்படியா? அப்படி கேட்கிற மாதிரி தருவீங்க அப்படித்தானே?
ஆமா, அப்படிதான்.
சொல்லுங்க பாக்கலாம், சொல்லுங்க பாக்கலாம்.
போடையா வார்த்தை. ஏன் பழம் இதுல கேட்க வேண்டாம் பழம்.